கவிதைகள்லாம் வந்து
Baba, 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 Baba.
ரொம்ப அருமையாக இருக்கும். ஆயா ஏ காசு கம்மி தான். பார்த்தீங்கன்னா ஒரு கவிதை படிக்கிறேன் பாருங்க. ஆயா ஆயா கொடுத்த ஆட்டுக்குட்டி, ஆயா கொடுத்த ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிதை. அதில் பார்த்தீங்கன்னா, சின்னவனுக்கு கருப்பு குட்டியும் பெரியவனுக்கு வெள்ளை குட்டியாக தூக்கி கொண்டு விளையாடிய வாழ்க்கை. சின்னவனுக்கு கருப்பு குட்டியும் பெரியவனுக்கு வெள்ளை குட்டியும் தூக்கி கொண்டு விளையாடிய வாழ்க்கை ஞாபகங்களுக்காக ரொம்ப நாளாக குழந்தைகளுக்காக தேடிக்கொண்டிருக்கிறேன். இரண்டு கருப்பு வெள்ளை ஆட்டுக்குட்டி பொம்மைகளை அப்பார்ட்மெண்டில் வைத்து விளையாட. நீங்க நல்லா வந்து படிச்சு பார்த்தா உங்களுக்கு அதோட அர்த்தத்தை வழி என்னன்னு புரியும்.
Abu,
இந்தா.
இது என்ன அப்படின்னா,
ஆ.
இன்னைக்கு நம்ம வாழ்க்கை வாழ வந்து நகர நகர வாழ்க்கையில நம்ம வந்து கிராமத்து வாழ்க்கையை குறைச்சிட்டு நகர வாழ்க்கைக்கு நம்ம நகர்ந்து போயிட்டு இருக்கிறோம்.
<laughs> விடு பாப்பா, எங்க பாப்பா அப்பளம் சாப்பிட்டியா?
அதை உணர்த்துவ வரிகள்லாம் வந்து அவ்வளோ அருமையா இருக்கும்.
அம்மா
அதாவது ஒரு அப்பா ஒரு அப்பா வந்து
பேசுற சாப்பிடு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வந்து விளையாட்டு வந்து ஆட்டுக்குட்டி, வீட்டில் ஆடு மாடு எல்லாம் இருக்குங்க. அதை வச்சு விளையாட்டு விளையாடிட்டு இருக்கிற வந்து வேலை இருந்து வளர்ந்தாரு.
ம் பூரா அம்மாக்கு. நீ சாப்பிட்றியா?
இப்போ பார்த்தீங்கன்னா அவரோட பையனுக்கு குழந்தைகளுக்கு வந்து நல்ல கருப்பு நிறத்துல ஆட்டுக்குட்டி கொண்டு வந்து அப்பார்ட்மெண்ட்ல வச்சு விளையாடாத பொம்மை தேடிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதில் கவிதை இருக்கு.
இங்க பாருங்க அப்பளம். அப்பளம் அப்பளத்துல வந்து பாயாசம் தொட்டு இந்தாங்க. போதும் விடு. டேய்
ஓகே, இன்னைக்கு போதும், ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கு.
தூக்கம் வர வந்துருச்சு.
இன்னொரு நாள் வந்து சந்திப்போம்.
உட்மா
டெய்லி நான் வீடியோ போடுவேன், பார்த்து ஒரு லைக் பண்ணால் நல்லா இருக்கும்.
Pangal பைத்தியம்.
வெயில் நைட்டில் ஃபேன் ஓடிக்கிட்டு இருக்கு, அவ்வளோ பேர் வேர்க்குது. இது கூரை வீடு தான், நான் இருக்கிறது கூரை வீடு தான்.
ஏய் சுவீட்டெல்லாம் வீணாக்காத போ.
இருந்தாலும் அவ்வளோ வேர்க்கும், அவ்வளோ ஃபுல்லாகவே இருந்துகிட்டு இருக்கு.
குடிச்சு போடு. படு பாப்பா, மணி ஆயிட்டுல.
எல்லாத்தையும் என்ஜாய் பண்ணுங்க, பொறுமையாக என்ஜாய் பண்ணி ஒரு
சௌமித்தா வந்து படுவா. மாமா இங்க பாரு, ஸ்வீட் எடுத்து வீணாக்குறா பாரு. குடி.
இரவு வணக்கத்தை விடைபெறுகிறேன்.
நல்ல பேரு ஒத்த கண்ணி பாப்பா, நல்ல பேரு பாப்பா. ஒத்த கண்ணி, ஒத்த கண்ணி பாத்து சாப்பிடுறியா? ஆமா சரி, நம்மளே சாப்பிட்டோம்.
சொன்ன மாதிரி இருந்தா அப்பளப்பா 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 அப்பளப்பா
ஆ விட்றா. ம் அப்பளம்
அப்பளப்பா.
அப்பளம் சாப்பிட்றியா? வேணாமா, இதுதான் இருக்கு, நான் சாப்பிடுறேன்.
மித்ரா படுறா, வாடா படுப்பம்மா, தூங்குறியா?
உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்களும் சாப்பிடுங்க.
ம், நீங்களும் சாப்பிடுங்கள். என்ன அது? ஜாங்கிரி சாப்பிடுங்கள். மித்ரா என்ன பண்ற? விளையாடுடா சாமி புள்ள விளையாடுது. தூங்கலன்னா மணி பன்னெண்டாவது. எப்ப தூங்குறது? நாங்க எப்ப தூங்குறது? இங்க பாரு, மிச்சர் கடிக்குது பத்தியா? மிச்சரு தாய். ஐயா அம்மா பல்ல வர்ற கியூட்டு. ஐயா ஏன் கடிக்கூடாது? இருக்கிறது நாலே பல்லு, நாலு பல்லு வச்சுட்டு என்னென்ன வேலை பண்ணுது பாரு இது. இங்க பாரு, இழுக்குது பாரு. சாமி வந்து படுறா சாமியா. இந்த தோசை கட்டிய சாப்பிட்டியா? தோசை கட்டெல்லாம் சாப்பிட்டியா?
டமால் டமால் டிமுக்கு டிமுக்கு.
ஐயோ கண்ணுல குத்துற மித்ரா. டமால் டுமால் டுமால். சோ தலையெல்லாம் இருக்குது. அதெல்லாம் சொல்லாத. நான் தான் சாப்பிடணும் போல இருக்கு. சாப்பிடுவோம். ஏன் அது எனக்கு பிடிக்காத சத்தியமா. இந்தா, நீ வேணா சொல்லு.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்களும் கடையில வாங்கி வாங்கி தின்னுங்க.
ம், சாப்பிடுங்கள், எல்லாரும் சாப்பிடுங்கள். ஜாங்கிரி சாப்பிட்டுட்டு பூச்சி பல்லு வந்துரும். பல்ல எல்லாத்தையும் டாக்டர்கிட்ட காமிச்சு எல்லாத்தையும் எடுத்துட்டு பொக்கையா போங்கள். அதையும் சொல்லு. நல்லா தூங்குவாங்க. ஏய் சௌவியா வந்து படுவா, படுக்க வைக்கிறேன். தூங்கு வா மித்ரா. என்ன சாமியா? வாய்க்குள்ள போயிறதா? ம், மாமா பாயசம் சாப்பிடல வேணாமா? எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறேன் இங்கேயா. இவர் எல்லாத்தையும் போட்டு கீழே போட்டு அப்பளத்தெல்லாம் நொறுக்கி வச்சிருக்கீங்க ரெண்டு பேரும். எறும்பு வந்து கடிக்க போகுது பாரு.
இந்த இடத்த
போட்டு விட்டா ஒன்ன கடிச்சிட்டு அதுதான் சாவும் போ. தலைய வலிக்குது, ஒரு டீ போட்டு கூடா. போட்டு தர மாட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? யாராவது புதுசாக எங்கள் சேனல் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட சேனலை லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
அம்மா சர்ப்ரைஸ் பண்ணாங்க.
பண்ண வேணாமா போ. நானே இப்போதான் ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் ஒரு சரி ஒரு லைவாவது போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இன்னைக்கு வந்து ரொம்ப முகூர்த்த நாள் அப்படிங்கிறனால நவரு பாப்பா மேலெல்லாம் வெறும் பாய் ஃபுல்லா வெறும் இது வெறும் அப்பளம்.
எல்லாமே போடுங்க.
நவரு ஏந்திரி கூட்டி விட்றா, எறும்பு கடிக்கு நைட்ல. ஏந்திரா சாமியா ஏந்திரா.
அந்த அக்காட கூட்டி நான் இருக்க மாட்டேன்.
சரி. ஐயோ புள்ள மேல விளக்கமாறு போட்டுருச்சு சாமியோட. ஐயோ லைட் ஆஃப் பண்ணிடுச்சு.
படுங்க.
ஷேக் ஆகுது இங்க. ஐயோ என்ன மாமா இப்படி தூக்கி போட்டிருக்க புள்ளைய? சரி சரி இருறா இருறா. ஒரு அழுவ விட்டுட்டியா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் பாப்பா தூங்க வைக்கிறதுக்காக நாங்கள் வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டோம். தூங்க வைக்கணும், புள்ள வந்து மணி ஆயிடுச்சு, ரொம்ப நேரம் ஆனால் மூச்சுட்டு கூடாது, அதனால தூங்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் லைட் ஆஃப் பண்ணிட்டோம். யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க, திட்டாதீங்க. மித்ரா தள்ளிப்படு, பாப்பா தூங்க வைக்கணும். அப்படி போ, அப்பா கிட்ட போ, போப்பா சாமியா. மித்ரா ஓடு,
இது நான் தான்.
உன் இடம் தான், நீ நவுந்து போ. நான் பாப்பா தூங்க வைக்கணும்ல, நீ நவுந்து போ, அப்பாட்ட போ. போயேண்டா சாமி ஓடுறா.
போடுமா போடுமா.
சீக்கிரம் போ, அம்மா வேற தலையை வலிக்குது. அப்பா டீ கூட போட்டு தர மாட்டாரு போல இருக்கு, தலை ரொம்ப வலிக்குது. நவுந்து போ, நீ நவுந்து போடா, அம்மா இடம் இருக்குல்ல, அப்பா கிட்ட போய் படுத்துக்கியா. சாமியா தலைவனியா?
சௌமித்ரா எட்டவா? மித்ரா, சௌமித்ரா மாமா இங்க என்னமோ இது இருக்கு, வாமாமா பிள்ளைக்கு கடிச்சிரும். அக்காவுக்கு முத்தம் கொடுக்காத.
ஏய் சூப்பரா பேசுற எல்லாம் படுங்க.
மித்ரா ஹாய் மித்ரா, நான் தான் அஞ்சு கண்ணா வந்திருக்கேன். நீ இப்ப நீ தூங்கலைன்னா உன்னை அடிச்சு பிச்சிருவேன். ஐயோ இங்க குடுறா, என்ன எடுத்து வாயில வைக்கிற? இங்க பத்தியா, இங்க பாரு, இது போல போட்டிருக்கேன். நைட்டு எறும்பு கடிச்சா என்ன பண்ணுவ? நைட்டை கடிச்சு புடுங்கிட்டோம். மாமா இங்க பாரு, எவ்வளவு ஜாங்கிரி எடுத்து திங்கிறா பாரு. ஒரு ஜாங்கிரி ஃபுல்லா அங்க பாரு, சட்டையெல்லாம் எப்படி போட்டு இழுப்பி வச்சிருக்கா பாரு. இங்கெல்லாம் வெறும் பாவ.
யார் கொடுத்தது?
நான் எங்க கொடுத்தா மித்ரா? நான் உன்னை வெய்யன் தான் மித்ரா சொன்னேன். நானு சொன்னேனா இல்லையா? அப்பா அடிக்கலப்பா. மூஞ்ச பாரு, மணி என்ன ஆகுது? இந்த நேரத்துல ஜாங்கிரி திங்கிற நீ? அடிக்கா எடுத்துட்டு போய் அங்க வச்சிரு, அப்பா அடிக்கும். போ, எடுத்துட்டு போ, போடு.
தூங்க நான் தூங்கிட்டு இருக்கேன்.
ஹாய்மா, வணக்கம். திருநெல்வேலியில இருந்து. அப்படிங்களா? Thanks தேங்க்ஸ்மா. வணக்கம் வணக்கம். என்ன பண்றீங்க? நாங்க வந்து எங்க பாப்பா சேட்டைகள்லாம் பாருங்க, தூங்க மாட்டேங்கிறாங்க. மணி என்ன ஆகுது? பாப்பா ஏந்திரி. இங்க பாரு, இத பாரு. மாமா தலையை ரொம்ப வலிக்குது மாமா, பின்பக்கம்.
போதும் எந்திரி. இங்க பாரு மித்ரா, உன்னோட சட்டையை முதல்ல கழட்டான். இங்க பாரு, சட்டையை கழட்டு. எறும்பு நைட்ல புடிங்க எடுத்துரு. ஏந்திரி, நெத்தி வலிக்குதுடி, ஏந்திரி, தலையெல்லாம் வலி தாங்க முடியலடி. சரி படுங்க, வாங்க தூங்குங்க. தூங்க போ. இந்த நேரத்துல இவ்வளவு மல்லிப்பூ வச்சிருக்கேன், பேய் வந்தா என்ன பண்ணுவேன்? சரி ஏந்திரி, போய் படு போ. மித்ரா, இந்த மேல போட்டிருக்கல சட்டை, இதை நைட்டு கழட்டிட்டு படுத்துக்கடா சாமியா. இந்த பாரு வெறும் பாவெல்லாம் ஊத்தி வச்சிருக்க பாரு. இங்க பாரு, எறும்புலாம் கடிச்சிரும், புடிச்சு புடிங்கி வச்சிரும். கழட்டிட்டா என்ன சிரிப்பு இது நைட்ல? பயமா இருக்கு எனக்கு வேற. கீழே வேற பூவை வேற வச்சுக்கிற, மல்லிப்பூவு. இருறா, ஆடுது குதிரா. ஆமா, கையை தூக்குதா. சும்மா தலையை வர வலிக்குது. உங்க அப்பா பாரு படுத்தாரு ஆன்னு தூங்குது பக்கற பையனே. நீ என்ன தூங்காம என் உயிரை எடுத்து நிக்கிறான். இங்க பாரு, இவன் இங்க பாரு, இதான் சின்ன புள்ள. இப்படி படு, இப்படி படு, இப்படி இப்படி படு, இப்படி படு, இப்படி படு. அம்மா வந்து தூங்கி வைக்கிறான். இங்க வாங்க, அவளை எழுப்பாத வாங்க. என்ன தூங்குற நீ? என்ன நீ அங்கேயே அத்தை வச்சுக்கிற பூ எல்லாத்தையும் நீ வாங்கி. அப்பா ஐயோ ஐயோ, பாப்பா பாப்பா போய் விளக்கமா ஓடுறா.
சுத்தமா
சொல்றத கேளு போ. இங்க பாரு, வெறும் ஜாங்கிரி எல்லாம் போட்டு வச்சிருக்க பாரு. நைட்டு இங்க தூங்கவே முடியாது. இங்க பாரு. சரி போ. இங்க பாரு, இதை பாரு, ஜாங்கிரி எடுத்து திங்குது பாரு. மித்ரா போ மித்ரா, அம்மாக்கு தலை ரொம்ப வலிக்குது மித்ரா, தூங்க போறேன், தூக்கம் வருது போ.
இதுயா
இந்த சுவிட்டு திங்கிற பழ நீ நவுறான், நீ நவுறான். இந்தா சௌமித்ரா, நீ என்ன செய்யற? இங்க பாரு, இங்க ஏந்திரியா, ஏந்திரி ஏந்திரி மித்ரா, அடிச்சு பிந்தின்னு போறான். வெறும் ஜாங்கிரியில பிடிச்சிருக்க, ஏந்திரி முதல்ல. கடிக்க போய் எறும்பு வா, சட்டை உடம்பு போடாம கிடக்க. எறும்பு நைட்ல எறும்பு வந்து புடிச்சு புடுங்க போது பாரு, எப்படி தூங்க போறாங்கன்னு தெரியல.
இங்க ஒரு பூவெல்லாம் கொட்டி வச்சிருக்கியா மித்து? இப்ப விளக்கமாறு எடுத்துருவா சாமி, ஓடுறா தங்கம். அங்க கிடக்கு பாருடா, அங்க கிடக்கு பாரு, ஃப்ரிட்ஜில் கிடக்கு பாரு, எடுத்துருவா எடுத்துருவா. ஏய் நீனா பூ அதுக்குள்ள வாயில எது எடுத்து வச்சுட்டா. இங்க கூட, அங்கே கூட, இங்கே கூட, இந்த பக்கம் கொடு. எட்ட பையன் எட்ட பையன் அக்கா விளக்கமாறு மேல போட்டு பாரு. படுத்துங்க, தூங்க வைக்கலாமா? என்னடி மோளம் இது? ஐயோ பயந்துட்டு ஓடிட போறாங்க. இங்க பார்த்து உங்க அப்பா படுத்தோன்னு தூங்கிட்டாங்கடி. இந்த பாப்பா படுறா, பேக் கேமரா ஆஃப் பண்ணிட்டு வந்தான். பேய் பேய் படுக்கு. எல்லாரையும் பயமுறுத்தி காமிக்கிறதே வேலை உனக்கு. இப்ப பாரு க்ளோஸ் அப்ல வந்து காமி. ம் சரி இந்த சரி போய் போய் உங்க அப்பா கிட்ட நான் வந்து போய் தலையை வலிக்குது, போ மித்ரா. லைட் ஆஃப் பண்ணிட்டு ஓடு. படுவா மித்ரா, ஓடியா சௌமித்ரா ஓடியா, நீ பாடு. உங்க அக்கா பேய் பிடிச்சி இழுத்துட்டு போட்டும். உன் இடம் இல்ல போ, உங்க அப்பா கிட்ட போய் படுத்துக்க போ. உன் இடத்துக்கு தேவையான விடு, அதிகமா பேசக்கூடாது, தலையை வலிக்குது. எட்ட போ, கீழே போடு, அப்பாட்ட போய் படு போ. அப்பா தூக்கம் வந்துச்சு போல இருக்கு. அப்பா படுத்துட்டு போடு, ஓடு. அப்பா கிட்ட போய் படுத்துக்கடா சாமி, ஓடுறா. யாரு நான்லாம் அதெல்லாம் வைக்கல. நீ மல்லிகை பூ வச்சுக்கிட்டு தான் என் தலையை வலிக்குது எனக்கு. பாட வருது பாப்பா, எடுத்து எட்ட போடு பாப்பா. இல்ல அப்பா கிட்ட போய் படுத்துக்க போ.